தமிழகத்திலிருந்து விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியிலிருந்து சுற்றுலாவிற்காக காஷ்மீர் வந்த நாங்கள் இங்கே நடந்த விரும்பத்தகாத சம்பவத்திலே தப்பித்து இங்கே ஹோட்டலில் தங்கியிருந்தோம். நாங்கள் காஷ்மீரின் நெடுஞ்சாலைகள் மூடப்பட்டிருப்பதால் விமான நிலையம் செல்வதற்காக தமிழக அரசு அறிவித்த உதவி மையத்தை தொடர்பு கொண்டோம். தொடர்பு கொண்ட 4 மணி நேரத்திலேயே தமிழக அரசால் நியமிக்கப்பட்ட IAS அதிகாரி அவர்கள் நாங்கள் தங்கியிருக்கும் ஹோட்டலுக்கு வந்து எங்களை நலம் விசாரித்து, தாங்கள் விமான நிலையம் சென்றடைவது வரை ஏதேனும் உங்களுக்கு தடங்கள் இருந்தால் உடனடியாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள் என்று தன்னுடைய தொலைபேசி எண்ணை கொடுத்து எங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லி சென்றிருக்கிறார். தமிழக அரசிற்கு, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் எங்களுடைய குடும்பத்தின் சார்பாகவும் எங்களின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக அரசிற்கும் நன்றி.
நன்றி.